தாவீதினுடைய சங்கீதம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாரா? யாக்கோபின் தேவன், தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. இது ராகல் தலைவனுக்கு ஒப்பு கொடுத்து ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் உலகத்தில் இருக்கும்போது அநேக அரசியல் விரோதிகளால் பல ஜாதி, பல இனம், பல ராஜ்யங்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு எதிராக பல முறை வந்து அவங்க மேலே அவங்களை அழித்து விட வேண்டும் என்று பல முறை அவங்க மேலே யுத்தம் பண்ணுகிறதையும் அவங்களுக்கு எதிராக வருகிறதையும் நம்ம பார்க்கிறோம். அந்த நாளிலெல்லாம் இஸ்ரவேலுக்கு படை உண்டு, படை தளபதி உண்டு, யுத்த பயிற்சி உண்டு, குதிரைகள் உண்டு, எல்லாமே இருந்து. ஆனால் அவர்களுடைய விசுவாசம் அவர்களுக்கு மேலாக உண்டு. இஸ்ரவேலுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அவர்களுக்கு மே எல்லாவற்றுக்கும் மேலானதாக உண்டு. அவர்களும் யுத்தம் பண்ணினார்கள், யுத்த ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள், குதிரைகளை பயன்படுத்தினார்கள், அம்பையும் வில்லையும் ஏவையும் எல்லாம் பயன்படுத்தினார்கள். ஆனால் அவர்கள் கர்த்தரை நம்பி இருந்தார்கள். வெற்றிக்கு, பாதுகாப்புக்கு கர்த்தரை நம்பி இருந்தார்கள். அதுதான் இரண்டாவது வசனத்துல பார்க்கிறோம். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நம்ம சங்கீதங்களை பார்க்கும்போது வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும் என்று பார்க்கிறோம். சங்கீதக்காரன், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று நம்ம பார்க்கிறோம். உதவி கர்த்தரை விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டவர்களுடைய உதவி கர்த்தரிடத்திலிருந்து, பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து, ஒரே மெய் தேவனிடத்திலிருந்து நமக்கு வருகிறது. அதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. நாம் எல்லாருமே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள், ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆனால் மாம்சத்தில் இருக்கிறோம், உலகத்தில் இருக்கிறோம். நம்முடைய பார்வை, நம்முடைய மாம்ச சிந்தனைகள், நம்மை சுற்றி இருக்கிற காரியங்களை வைத்து தான் நம்ம அநேக வேளையில் அநேக காரியங்களை நம்ம சிந்திக்கிறோம். ஆனால் நாம் அப்படி சிந்திக்கிறதை விட்டு வேதத்தை வேத வசனத்தின் அடிப்படையில எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற சூழ்நிலைக்கு அப்பாற்பட்ட, நம்முடைய பலனுக்கு அப்பாற்பட்ட, நம்முடைய தகுதிக்கு அப்பாற்பட்டு நம்மை பாதுகாக்கிற, நடத்துகிற பரிசுத்த மெய் தேவனை நாம் விசுவாசித்து அந்த பரிசுத்த மெய் மேதன் தேவன் மேல் நான் நம்பிக்கை வைத்து அவரை ஆராதித்து வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இந்த வேளையில நாம் நம்மை நடத்துகிற, நமக்கு ஒத்தாசை, நமக்கு உதவி செய்கிற, நம்மை பாதுகாக்கிற பரிசுத்த மெய் தேவனை நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆராதிக்கும்படியாக நாம் ஆயத்தமாவோம். நம்மை பாதுகாக்கிற, நமக்கு ஒத்தாசை உதவி அனுப்புகிற, நம்மை போஷித்து பராமரித்து நடத்துகிற பரிசுத்த மெய் தேவனை நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை ஆராதித்து, அவரை ஸ்தோத்தரித்து, அவருக்கு துதிகளை ஏறெடுக்கும்படியாக நாம் நம்மை ஆயத்தப்படுத்துவோம். நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலிகளில் பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. அவர் உமது மன விருப்பத்தின்படி தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது என்ன மன விருப்பங்கள் தாவீதுக்கு யாருக்கு எழுதுகிறார்? ராகத்தலைவனுக்கு. அங்கே இஸ்ரவேலை பாதுகாப்பதற்கு, இஸ்ரவேலுக்காக, ஜனங்களுக்காக அவன் எடுக்கிற திட்டங்கள், அவன் செய்கிற செயல்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உன்னுடைய மன விருப்பத்தின்படி தந்து தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று சொல்லுகிறார். இஸ்ரவேலுக்காக என்பது இஸ்ரவேலுடைய வெற்றி, இஸ்ரவேலுடைய மேன்மை, கர்த்தருடைய வெற்றி, கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய புகழ்ச்சி. ஸோ இன்றைக்கு நாம் அதை எடுத்துக்கொள்ளும் போது நாம் நம்முடைய பக்திக்காக, விசுவாசத்திற்காக, கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவுடைய சுவிசேஷத்திற்காக, நம்முடைய கிறிஸ்தவ பக் நம்ம வேத வசனத்தின்படியான பரிசுத்த வாழ்க்கைக்காக நாம் எடுக்கிற முயற்சிகள், நாம் எடுக்கிற ஆலோசனைகள், நாம் எடுக்கிற தீர்மானங்கள்ல கர்த்தர் நம்முடைய மன விருப்பங்களின் அடிப்படையில் நம்முடைய பரிசுத்த எண்ணங்களை நமக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைவாக்கி நமக்கு பலன் தந்து நம்மை பாதுகாப்பாக பாதுகாப்பார் என்பதுதான் உண்மை. இது உலக பிரகாரமான செல்வங்களையும் உலக மேன்மையையும் உலகத்தில் நமக்கு நாம் விரும்புகிற காரியங்களை நமக்கு செய்வார் என்பது அல்ல. கர்த்தருக்காக நாம் எடுக்கிற முயற்சிகள், கர்த்தருடைய மகிமைக்காக எடுக்கிற தீர்மானங்கள், சுவிசேஷத்திற்காக, பரிசுத்தத்திற்காக, நல்லொழுக்கத்திற்காக, உண்மைக்காக, நீதிக்காக நாம் எடுக்கிற முயற்சிகள்ல கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய மன விருப்பத்தின்படி செய்வாராக. ஏனென்றால் அதுல தான் கர்த்தர் மகிமைப்படுகிறார். ஆறாவது வசனத்துல கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமையை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திற்கு அவருடைய வானத்திலிருந்து அவருடைய அவருடைய ஜெபத்தை கேட்பார் என்று சொல்லுகிறோம் என்று சொல்லப்படுகிறது. நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை, இன்றைக்கு கிறிஸ்தவத்துல பிரசங்கிக்கப்படுகிறதான ஒரு அபிஷேகம் இருக்கிறது. ஆனால் அது வேதத்துல நாம் தெளிவாக போய் பார்க்கும்போது அதற்கும் வேதத்திற்கும் எந்த தொடர்பும் சம்பந்தமும் இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அபிஷேகம் என்பது தேவனால் அழைத்து வேறு பிரிக்கப்பட்டு தேவனுக்குள்ளாக்கப்பட்ட ஒரு நிலைப்பாடு, ஆவிக்குரிய நிலைப்பாடு. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். பழைய ஏற்பாட்டின் காலத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனால் அழைக்கப்பட்டு வேறு பிரிக்கப்பட்டு அவங்க தேவனுக்கென்று தேவனுடைய மகிமைக்கென்று வேறு பிரிக்கப்பட்டு தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி தேவனுடைய வல்லமையின்படி வழிநடத்தப்படுகிற ஜனம் அபிஷேகிக்கப்பட்ட ஜனம். மாறாக இன்னும் அதிகமாக பார்த்தால் ஆசாரியர்கள், ராஜாக்கள் கர்த்தருக்குடைய பணிக்கென்று அவர்கள் அழைக்கப்பட்டு வேறு பிரிக்கப்படும் போது வெளிப்படையான ஒரு அபிஷேகம் அவர்களுக்கு இருந்தது. அது அவர் இந்த அபிஷேக எண்ணெய் எடுத்து அவர்களுடைய தலையிலே ஊற்றி உள்ளங்கால் வரையிலும் வடிகிறது மாதிரி அவர்களை ஊற்றி ஜனங்களுக்கு முன்பாக அவங்க அபிஷேகப்படுவாங்க. அது வெளிப்படையான ஒரு அங்கீகரிப்பு, அவர்களுடைய அழைப்பு, அவர்களுடைய நியமம், அவர்களுடைய ஊழியம் எல்லா ஜனங்களுக்கு முன்பாக அங்கீகரிக்கப்படுகிறதான ஒரு நிலைப்பாடை அது வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கென்று பரிசுத்த ஜாதியாக வேறு பிரிக்கப்பட்டு அழைக்கப்பட்டு அற்புதமாக நடத்தப்படுகிறவர்கள். மாம்சத்தின்படி அவர்களும் பலவீனர்களும் குறைவுடையவர்களும் மற்ற ஜாதிகளைப் போல உள்ள எல்லா எண்ணங்களும் உடையவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் தேவனால் அழைக்கப்பட்டு வேறு பிரிக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு விசுவாசிகளாகிய நாம் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அபிஷேகம் ஆவிக்குரிய அபிஷேகம், பரிசுத்த ஆவியினால் நமக்கு கொடுக்கப்படுகிற அபிஷேகம். அந்த அபிஷேகமும் நாம் இந்த உலகத்திலிருந்து வேறு வேறு பிரிக்கப்பட்டு அவருக்கென்று ஆவியினால் அபிஷேகிக்கப்பட்டு முத்திரை போடப்பட்டு ஸ்நானம் பண்ணப்பட்டு கிறிஸ்து என்கிற உயிர்த்தெழுந்த அவருடைய சரீரத்துல நித்திய நம்பிக்கையோடு நித்திய மகிமைக்கென்று நாம் வேறு பிரிக்கப்பட்டு அவருக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆவிக்குரிய ஆத்மாவுக்குரிய மாறாத நிலைப்பாடை புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கான அபிஷேகம் குறிக்கிறது. அபிஷேகம் எந்த விதமான வெளிப்படையான அடையாளங்களும் அல்ல. வெளிப்படையான அடையாளங்களை சார்ந்த சில காரியங்கள், அது ஆவிக்குரிய வரங்கள், ஆவியானவருடைய விசேஷித்த வரங்கள் வெளிப்பட்டது அவருடைய மகிமைக்கென்று. ஆனால் அபிஷேகம் என்பது முற்றிலுமாக நம் ஆத்துமாவை சார்ந்தது. அபிஷேகம் என்பது உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுக்குள் நாம் ஆக்கப்பட்டிருக்கிறது. அது பரிசுத்தாவியானவருக்குள், பரிசுத்தாவியானவர் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவோடு நம்மை ஒன்றிணைத்து அவருக்குள் அவருக்குள்ளாக்கப்பட்டவர்களாக வைத்திருக்கிறார். ஆனபடினாலதான் உலகத்துல எவ்வளவோ குறைவோடு மாம்ச பலவீனோடு இருக்கிற நாம் அந்த அபிஷேகத்தினால உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுள்ளே உன்னதங்களிலே பிதாவுடைய வலது பாசத்துல தேவன் நம்மை காண்கிறார். நாம் அவருடைய அடக்கத்திலும் உயிர்த்தெழுதலும் அவரோடு கூட மகிமைப்படுதலிலும் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிணைத்திருப்பது அபிஷேகம். நாம் வேறு பிரிக்கப்பட்டவர்கள், நம் நித்தியத்திற்கென்று நியமிக்கப்பட்டவர்கள். அதனாலதான் பரிசுத்த ஜாதி, ராஜரீக ஆசாரிய கூட்டம். அதனாலதான் நாம் பரிசுத்தர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். அதனாலதான் கொலோசு சபையில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுவது, கொரிந்து சபையில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுவது, பிலிப்பு பட்டணத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுவது. ஆனால் அந்த பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறார் என்று சொல்லும் போது, கீழே வரும்போது அவருடைய மாம்ச வாழ்க்கையை குறித்து சொல்லும் போது, இந்தந்த காரியத்தில் நீங்க குறையுடையவங்களா இருக்கிறீங்க, இந்தந்த காரியத்தில் நீங்க பாவம் செய்கிறீங்க, இந்தந்த காரியங்களை நீங்கள் விட்டு விலக வேண்டும், இது தேவனுக்கு விரோதமானது, இப்படி நீங்கள் தொடர்ந்தால் அழிக்கப்படுவீர்கள் என்று மாம்ச மரணத்தை குறித்து எச்சரிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அபிஷேகம் பரிசுத்த ஆவியினால் நம்முடைய ஆவி ஆத்மா தெய்வீகத்து தெய்வீக நிலையான தெய்வீகத்தோடு ஒன்றிணைக்கப்படுவது. அதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து யோவான் பதினாலாவது அதிகாரம் பதினாலுல இருந்து தொடர்ச்சியாக சொல்லும் போது, அவர் வந்து உங்களில் வாசம் பண்ணுவார், நாங்கள் உங்களில் வாசம் பண்ணுவோம், நான் உங்களிலும் நீங்கள் என்னிலும் இருக்கிறதை அப்போது அறிந்து கொள்வீர்கள் என்கிற அங்கே யோவான் பதினாலு பதினைந்து அதிகாரங்கள்ல பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் அவருக்குள்ளால் இருக்கிற நம்முடைய ஆவிக்குரிய நிலைப்பாடுகளை ஆசீர்வாதங்களை குறித்து எவைகளை சொல்லி இருக்கிறாரோ அவைகள் ஆவிக்குரிய அபிஷேகத்தினால் நாம் நிறைவு பண்ணப்பட்டு நிறைவுடையவர்களாக இருக்கிறோம். இங்க பழைய ஏற்பாட்டின் காலத்துல அபிஷேகிக்கப்பட்டவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்குத்தத்தத்துக்கு உட்பட்ட தேவனால் தேவனுக்கென்று தெரிந்தெடுக்கப்பட்டு அவருடைய மகிமைக்கென்று நடத்தப்படுகிறவர்கள். ஆவிக்குரிய பிரகாரமாக பழைய ஏற்பாட்டின் காலத்திலும் வரப்போகிற இரட்சகரை விசுவாசித்தவர்கள் தான் பாவ மன்னிப்பாக மீட்பை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இஸ்ரவேலுடைய அபிஷேகம் மாம்சத்துக்குரியது. இஸ்ரவேல் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுடைய வம்சத்திலே பிறந்த எல்லாருமே இந்த அபிஷேகத்திற்குட்பட்டவர்கள், வேறு பிரிப்புக்குட்பட்டவர்கள், பரிசுத்த ஜாதியாக அவர்கள் தேவனுக்கென்று வாழும்படியாக வேறு பிரிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமையை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். இஸ்ரவேலர்கள் தேவனால் பாதுகாக்கப்படுவார்கள், அவர்கள் அபிஷேகிக்கப்பட்டவர்கள். இஸ்ரவேலுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார், ஏனென்றால் அவர்கள் அவருக்கென்று தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் தேவனுடைய வலது கரத்தினுடைய ரட்சிப்பை, மீட்பை உணர்வார்கள். வலதுகரம் எப்போதுமே வந்து தேவனுடைய வல்லமையை மிகுந்த மிகப்பெரிய வல்லமையை வெளிப்படுத்துகிறது. இன்றைக்கு நாமும் இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய வலது கரத்துக்குள் வலது வாசத்தில் வைக்கப்பட்டவர்களாக அவருடைய வல்லமையின் மைய பகுதியிலே அவரிடத்திலிருந்து பிரிக்க முடியாத மாற்றாத உறவை உடையவர்களாக அவரோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற விசுவாசத்தோடு நாம் இந்த காலை வேளையிலே கர்த்தரை ஆராதிப்போம். அதைத்தான் யோவான் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்கள்ல அந்த இணைப்பை குறித்து யோவான் சொல்லும்போதுதான், அவருடைய கையிலிருந்து என்னை பறி உங்களை பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது. No one can pluck them out of the hand of right hand of the God the Father. Nobody can pluck them out. அதுதான் அபிஷேகம் நமக்கு இன்றைக்கு. அபிஷேகம் நமக்கு கொடுக்கிறது ரட்சிப்பினுடைய மாறா நிலைப்பாடை, நிச்சயத்தன்மை, உறுதிப்பாடை நமக்கு கொடுக்கிறது. அந்த விசுவாசத்தோடு நான் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடையவன், அந்த நம்பிக்கை மாம்ச கிரியைகளினால மனுஷ தகுதியினால உண்டானதல்ல, கிருபையினால் உண்டானது. அதனாலதான் வேதம் புதிய ஏற்பாடுல விசுவாசிகளை குறித்த நித்தியத்தை குறித்து சொல்லும்போது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூரிட்டியோட, ஷுவாரிட்டியோட சொல்லுகிறது. அதனாலதான் நம்மை பார்த்து பிலிப்பு சபையை பார்த்து பவுல் சொல்லும் போது நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்று பவுல் சொன்னார். பவுல் தன்னை மட்டும் சொல்லல, அவர் அட்ரஸ் பண்ணுகிற சபை விசுவாசிகளை எல்லாம் சேர்த்து சொன்னாரு. நம்முடைய குடியிருப்பு அப்படின்னு சொன்னாரு. அதுக்குள்ளால நாமும் வருகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிலே விசுவாசமா இருக்கிற எல்லாருமே வருகிறோம். நமக்கு ஒரு நிலையான மாறாத சிட்டிசன்ஷிப், குடியிருப்பு பரலோகத்திலே நமக்கு உண்டாயிருக்கிறது. அது நம்முடைய தகுதியினால் வந்ததல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினால் வந்தது. அது இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணத்தின் பலன், சிலுவை மரணம் உயிர்த்தெழுதலுடைய பலன் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நம்முடைய மீட்பு, நாமும் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறோம், நாமும் பாதுகாக்கப்படுகிறோம், நமக்கு ஒரு மாறாத நித்திய நம்பிக்கை கிறிஸ்துவிலே உண்டு என்பதை தெளிவாக விசுவாசித்து இந்த காலை வேளையில நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். சிலர் ஏழாவது வசனம், சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம்.
யுத்தத்துக்கு இரதங்கள், குதிரைகள் அந்த நாட்கள்ல மிகவும் தேவையானது. ஒரு ஆர்மியினுடைய, ஒரு இராணுவத்தினுடைய பலன் அவங்களுக்கு இருக்கிற குதிரைகளையும் அவங்களுக்கு இருக்கிறதான ரதங்களையும் வைத்து தீர்மானிக்கப்பட்டது. இன்றைக்கு அணுக்குண்டுகளையும் மிசைல்களையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் விமானங்களையும் வைத்து தீர்மானிக்கப்படுகிறது போல, வீரர்களை வைத்து தீர்மானிக்கப்படுவது போல, அந்த நாட்களில் இரதங்களையும் குதிரைகளையும் வைத்து தீர்மானிக்கப்பட்டது. தனிப்பட்ட சமூக வாழ்க்கையில நான் பார்க்கும்போது இன்றைக்கு மனுஷனுடைய வாழ்க்கை, அவருடைய கல்வி, அவருடைய செல்வம், அவருடைய வருமானம், மாத சம்பளம் இவைகளை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது மனுஷனுடைய பார்வையில. ஆனால் தேவனுடைய பார்வையில இவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது. அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவுக்குள் அவருடைய உண்மையின்படி, அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி நாம் அற்புதமாக வழி நடத்தப்படுகிறோம். ஆச்சரியமாக நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுகிறது. அதிசயமாக நாம் சந்திக்கிற எல்லா மனுஷனை போல நமக்கும் சோதனைகளும் நமக்கும் பலவீனங்களும் நமக்கும் நெருக்கங்களும் சமூக சூழ்நிலைகள்ல கஷ்டங்கள், குடும்பத்துல கஷ்டங்கள், வியாதிகள் எல்லாம் வருகிறது. ஆனால் ஆண்டவருடைய நாமம் பல நமக்கு பலத்த துருகம். கிறிஸ்துவிலே தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறது. அவர் நம்மை, நாம் அவருடைய மகிமைக்கு நம்மை ஒப்பு கொடுத்து வாழும்போது அவர் நம்மை எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் பாதுகாத்து அற்புதமாக நடத்துகிற பரிசுத்த தேவனாக இருக்கிறார். நாமும் நம்முடைய எண்ணங்களும் நமக்கு இருக்கிற பொருளாதார பலன், நமக்கு இருக்கிற கல்வியினுடைய உயர்வு, இவைகளெல்லாம் வைத்து நம்ம அநேக வேளையில சிந்திப்போம். அது இயல்பு. நம்ம எல்லாருமே அப்படிதான் யோசிக்கிறோம். நமக்கு இவ்வளவு சம்பளம் இருந்தா, இன்னும் இவ்வளவு கூட்டிட்டுனா, இது மட்டும் நடந்துட்டுனா நம்ம வந்து செக்யூரிட்டியா இருப்போம், சேஃபா இருப்போம் அப்படின்னு எல்லாம் யோசிப்போம். அப்படி யோசிக்கிறது தப்பு இல்லை. நம்முடைய அறிவுக்குட்பட்டு நம்முடைய நம்மையும் நம்முடைய தலைமுறைகளுக்காக நல்லெண்ணத்தோடு சிந்திக்க வேண்டும். ஆனால் நம்முடைய ஆசீர்வாதம் கர்த்தரை சார்ந்தது. நம்முடைய உயர்வு கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. நம்முடைய மேன்மை கிறிஸ்து, அவருடைய நாமம், அவர் கிறிஸ்துவிலே நமக்கு உண்டாயிருக்கிற வாக்குத்தத்தங்கள் என்பதில் ஒரு நாளுமே எந்த மாற்றமான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அந்த உறுதியான சிந்தனையோடு நாம் கர்த்தரை ஆராதிக்க ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஏன்னா நமக்கு சில நேரங்கள்ல இவைகளில் மிகுந்த குறைபாடுகள் இருக்கும்போது, பொருளாதார நெருக்கங்கள் இருக்கும்போது, சரீர பலவீனங்கள் இருக்கும்போது, சில சமூக சூழ்நிலைகளில் நெருக்கங்கள் வரும்போது நாம் பதட்டம் அடைகிறோம், நாம் கவலை அடைகிறோம், நாம் என்ன செய்வோம் என்று கேட்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு மிக தெளிவாக சொல்றது, கர்த்தருடைய நாமம் நமக்கு பலத்த துருகம்.
நீதிமான்கள் அவர் செட்டையிலே அவருக்குள் வந்து அடைக்கலம் புகுவார்கள் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிற நாம், விசுவாசத்தினால் அவருடைய பிள்ளைகளாயிருக்கிற நாம், எல்லா சூழ்நிலைகளையும் ஜெயிக்க அவர் போதுமானவர் என்று அடைக்கலம் பொருளாயிருந்து அந்த அடைக்கலமாயிருக்கிற பரிசுத்த தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுத்து ஸ்தோத்தரித்து நாம் ஆராதிப்போம். நம்ம எல்லாரும்.